ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் அறிவித்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல்பரிசு தொகுப்பில் முக்கிய அறிவிப்பு ஒன்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. அது என்ன அறிவிப்புன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை போட்டு விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல்பரிசு பெறாதவர்களுக்கு என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செயல்கள் எல்லாவற்றையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு பொங்கல்பரிசு தொகுப்பில் பொங்கல்பரிசு பெறாதவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு, ஒரு மகிழ்ச்சி தரும் செயல் வந்து சொல்லியிருக்கு. அதுதான் என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழர்கள் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் மட்டுமில்லாமல் அனைத்து இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்பட்டது. மேலும் இத்திட்டத்தில் வேட்டி சேலைகள் அனைத்தும் இலவசமாக வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த வழங்கல் திட்டம் கடந்த ஒன்பதாம் தேதி தொடங்கி தற்போது வரை சுமார் எழுபது பர்சன்டேஜ் வரை வா பொங்கல் பரிசை பெற்றுவிட்டார்கள். சில பேர் சொந்த ஊருக்கு சென்று இருப்பதால் சொந்த ஊர்களுக்கு சென்றதால் இன்னும் பரிசு பெற பொருட்களை பெற்றுக்கொள்ளாதவர்கள் இப்பொழுது ரேஷன் கடைகளில் போய் பொங்கல் பரிசுகளை பெற்றுக்கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதன்படி பரிசு பொருட்களை பெறாதவர்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று விடுமுறை முடிந்த பிறகு வந்து அனை எந்தெந்த ரேஷன் கடைகளில் அவர்களுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுமோ அந்த ரேஷன் கடைகளில் சென்று அவர்களின் பொங்கல் பரிசு தொகுப்பினையும் பெற்றுக்கொள்ளலாம், இலவச வேட்டி சேலைகளும் பெற்றுக்கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பானது ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வரும் ஜனவரி பதிமூணாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பானது வழங்கப்பட்டு கொண்டு இருந்தது. ஆனால் சில பேர் சொந்த ஊர்களுக்கு சென்ற காரணத்தினால் பொங்கல் பரிசுகளை பெற்றுக்கொள்ளவில்லை. மீதமுள்ள பொங்கல் பரிசை பெறாதவர்கள் அவரவர் அனைத்து ரேஷன் கடைகளிலும் போய் பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்றுக்கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது.
இந்த பரிசு தொகுப்பினை பெறாதவர்கள் இந்த மாதம் ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி வரை ரேஷன் கடைகளுக்கு சென்று அவரவர் பொங்கல் பரிசு பொருட்களை கைரேகை வைத்து மட்டுமே பெற்றுக்கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. முக்கியமாக கைரேகை வைத்தால் மட்டுமே பொங்கல்பரிசு வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. ரேஷன் கடைகளில் சென்று கைரேகை வைத்தது மட்டுமல்லாமல் ஆதார் கார்டும் காட்டி பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். கைரேகை பதிவு இருந்தால் மட்டுமே பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்றுக்கொள்ள முடியும். கைரேகை பதியவில்லை என்றால் பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கப்பட மாட்டாது என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. ஏற்கனவே பொங்கல்பரிசு பெறாதவர்கள் மட்டுமே இந்த தேதியினை பயன்படுத்தி பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்றுக்கொள்ளலாம். ஏற்கனவே பரிசு பொங்கல்பரிசு தொகுப்பை பெற்றவர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட மாட்டாது என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதன்படி போய் அனைத்து ரேஷன் கடைகளிலும் பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்றுக்கொள்ளலாம். எல்லோரும் மறக்காமல் பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.